இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய ஐட்டங்கள். அட்டகாசமான ஒரு ஃப்ளோரல் டிசைன் பிரிண்டடில் வந்துடும். ஸோ ஒரு 150 கிராம் தான் இருக்குது இந்த சேலை வெயிட்டு. அவ்வளோ ஒரு வெயிட்லெஸ்ஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான மெட்டீரியல். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் வந்துடுது. செட் வைஸ் எல்லாமே ஒரு 8 to 10 colour set, light chart dark chart ரெண்டுமே அவைலபிள். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே குதிக்கும். ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நல்ல மார்ஜினில் சேல் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். என்ன ரேட் சொன்னாலும் கஸ்டமர் எடுத்துருவாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் காம்படிஷனே இருக்காது மதுரையில். பியூர் லினன் காட்டனில் வரக்கூடிய digital print plus kantha work exclusive collection இது. எம்ப்ராய்டிங் சாரீ ஃபுல்லாக வந்துடும். அவங்க அந்த விலைக்கு விற்கிறாங்க சார், இவங்க இந்த விலைக்கு கிடைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. நீங்கள் சொல்கிறது தான் விலை அந்த மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20+ டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. செட் வைஸ் அவைலபிள் இருக்குது. ஒயிட்டுக்கு மட்டும் சொன்னாலே அரை மணி நேரத்துக்கு வீடியோ போகிற அளவுக்கு நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ செல்லிங் ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னா நம்மக்கிட்ட வாங்க. நல்ல மார்ஜினில் விற்கணும்னா நம்மக்கிட்ட வாங்க. நல்ல ஐட்டம், தெளிவான ஐட்டம் வாங்கி விற்கணும், நல்ல பேர் எடுக்கணும், கடைக்கு நல்ல பேர் சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரி ஐட்டம் வச்சு விற்றீங்கன்னா நல்லா விற்கலாம். ஆனால் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடுற அளவுக்கு பெரிய பெரிய ஷோரூமில் மட்டுமே இந்த மாதிரி சேரீ பார்த்துருப்போம். ஒரு பட்டு சேரீ 15,000 16,000 ரூபா வர்ற பட்டு சேரியில் வர்ற அதே டிசைன் பரம்பரா பட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க டிவியில் ஆடலாம். சேம் கத்வால் காட்டன்லேயே காப்பர் ஒர்க்கு. ஆனால் காப்பருமே வந்து கலர் செட்டு இந்த மாதிரி நல்லா ஐ கேச்சிங்கான டார்க் கலர் செட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி வணக்கம். மதுரை பேலஸ் ரோடில் இருக்கக்கூடிய சிவன் டெக்ஸ்ல இருந்து பேசுகிறோம். நம்ம கடை மதுரையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மஹால் இருக்கக்கூடிய பேலஸ் ரோடு, அந்த மெயின் ரோட்லேயே தான் இருக்குது நம்ம கடை. 101C palace road. So இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக என்ன பார்க்க போறீங்கன்னா அப்கமிங் வரக்கூடிய ஃபெஸ்டிவலுக்கான புது கலெக்ஷன், புது மெட்டீரியல், புது டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. ஸோ எந்தெந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனில் வந்திருக்குது, டசர் சில்கில் வந்திருக்குது, கத்வால் காட்டன்ஸ் நிறையா வந்திருக்குது, காஷ்மீரி சில்க்ஸ் அதுலேயே பார்டர் எம்ப்ராய்டிங் ஒர்க் நிறைய ஐட்டம் புதுசாக வந்திருக்குது. ஓணம் ஸ்பெஷல் ஐட்டம் ஜிம்மி சூக்கில் சாரீஸ், கட் ஒர்க் சாரீஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ இது எதுவுமே பட்ஜெட்டட் சாரீஸ் இந்த வீடியோவில் எதுவும் வராது. எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் புட்டிக் டேஸ்ட்டுக்கான இருக்கக்கூடிய அனைத்து ஐட்டம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனும் நம்ம பார்த்துடலாம். வெளியூரில் இருக்கக்கூடியவங்க டிசைன்ஸ் வேணும்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஐட்டத்துக்கான ஃபோட்டோஸும் நம்ம கலர் செட்டோட அனுப்புவோம். ஸோ வேணுங்கிறவங்க அன்னன்னைக்கு கொரியரில் புக் பண்ணிக்கலாம். ஸோ பார்சல் சர்வீஸும் நம்ம டெய்லி புக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு கலெக்ஷனாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புட்டிக் டேஸ்ட்டில் வரக்கூடிய ஒரு மொங்கா சில்க் காட்டனில் வரக்கூடிய ஒரு சாரீ. ஸோ நம்ம கீழே டிஸ்பிளேல போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு பேரட் டிசைனில் வரக்கூடியது. ஸோ இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. சாரியோட ஃபீல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டசர் காட்டன் ஃபீலில் வந்துடும். ஸோ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இதெல்லாம் வந்து கலர் செட் ஃபுல்லாக உங்களுக்கு லைட் கலர் மேட்சிங்கில் வந்துடும். ஸோ இப்போ நான் ஷோ பண்ணியிருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட்டு. ஸோ அதே கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு parrot design. So colour set பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ துணி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டபுள் சைடு பார்டருமே பிரிண்ட் வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அட்டகாசமான ஒரு ஃப்ளோரல் டிசைன் பிரிண்டடில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதில் வரக்கூடிய கலர் செட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர் செட்டு.
அட்டகாசமாக இருக்கும். இது நல்ல ஒரு பொட்டிக் கலெக்ஷன், நல்ல மார்ஜினில் வச்சு சேல் பண்ணக்கூடிய ஐட்டம். ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டார்க் கலர் செட்டில் வரக்கூடிய மோங்கா டசர் சில்கில் வரக்கூடிய சாரீ. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீவிங் பேட்டர்ன். இதில் ஒரு சின்ன ஜருக பார்டரும் வந்துடுது டபுள் சைடில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங் வந்துடுது. ஸோ இதெல்லாம் ஷோரூம் போனீங்கன்னா 2000 ரேஞ்சில் நம்ம எடுக்கக்கூடிய சாரீ. ஸோ நம்ம ஹோல்சேலில் செட் வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கலர் செட்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் வரக்கூடியது. இது எல்லாமே பியூர் மோங்கா சில்க்கு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வீவிங் புட்டா ஐட்டமாக வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். எல்லாமே சில்வர் வீவிங் புட்டாஸ், அதாவது சீக்வன்சி பல்லு டிசைனில் வந்துடுது. சாரீ வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஒர்க்கு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 8 கலர்ஸ் வரைக்கும் வரும். ஸோ இதில் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட ஒரு 10 டிசைன்ஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். ஸோ இதில் எனக்கு வந்து செல்ஃப் வீவிங்காக வேணும் அப்படின்றவங்களுக்கு அதுக்கும் டிசைன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஒர்க் வந்துடும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரீ லுக் அப்படியே உங்களுக்கு கிடைக்கிறது வந்து. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு 10 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதில் டிசைன்ஸும் உங்களுக்கு ஒரு 20 டிசைன்ஸ் வரைக்கும் அவங்ககிட்ட கிடைக்கும். செட் வைஸ் எல்லாமே ஒரு 8 to 10 colour set, light chart dark chart ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. டிசைன்ஸும் நம்மகிட்ட கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு மார்ஜினில் சேல் பண்ணக்கூடிய ஐட்டம் அது. இது மோங்கா சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஜரி ஒர்க்கில் வரக்கூடிய ஒரு வீவிங் ஐட்டம். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே குதிக்கும். ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கட்டுறது கட்டகாசமாக இருக்கும், கசகசன்னு இருக்காது saree. Soft tissue zari. So saree பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சைனிங் கிடைக்கும். உறுத்தாத ஒரு சைனிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ கான்ட்ராஸ்டோட வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கான ஒரு லுக்கில் கிடைக்கும். ஸோ இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் ஒரு 4 கலர் செட் தான் வரும். எல்லாமே ஐ கேச்சிங்காக இருக்கும். இதில் புட்டா டிசைன் இருக்குது, வேல்தாரி ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது, பார்டர் இல்லாமல் பார்டர்லெஸ்ஸாக இருக்குது. ஐட்டங்கள் இதில் நிறையா டிசைன்ஸ் வரும். ஸோ சாம்பிளுக்காக நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இந்த ஆடிக்கு ஓணத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு புது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இது வந்து காஷ்மீரி சில்க் அப்படிங்கிற ஒரு ஃபேப்ரிக்கு. ஸோ இதில் ஒரு 20 to 35 catalogues நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ துணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல், இது வரைக்கும் பார்க்காத ஒரு மெட்டீரியல் இது. பஜாருக்குன்னு பெருசாக வரல. ஸோ பார்த்தீங்கன்னா சாரியில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமான ஒரு சிம்பிள் டெக்ஸ்டரில் வந்துருக்குது. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் ரிச் பல்லுல வருது. ஜரி சாரீ எதுவுமே வெயிட்டாக இருக்காது, கசகசன்னு இருக்காது. ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கலர் செட்லாம் கொஞ்சம் வித்தியாசமான கலர் செட்ஸ், இது வரைக்கும் வராத கலர் காம்பினேஷன், நல்ல டிசைன்ஸ் இதில் வந்திருக்கு இந்த வாட்டி. இதில் கான்ட்ராஸ்ட்டும் வந்திருக்கு, செல்ஃப் மேட்சிங் வந்திருக்கு.
ஒரு பட்டு சாரி, ஒரு 10,000 ரூபா பட்டு சாரியில் வரக்கூடிய ஒரு ஒர்க்மேன்ஷிப் இதில் சில தௌசண்ட்ஸ்லேயே உங்களுக்கு கிடச்சிருது. அட்டகாசமான சாரி, நல்ல மார்ஜின் வச்சு சேல் பண்ணக்கூடிய ஐட்டம். ஒரு புட்டிக் ஷோரூமில் சேல் பண்ணக்கூடிய ஐட்டம் அது. நல்ல ஒரு கஸ்டமர்ஸ், ரிச்சான கஸ்டமர்ஸ்க்கு சூட்டபுளான ஐட்டம். புது ஐட்டம், ஃபேப்ரிக் புதுசு, மெட்டீரியல் புதுசு, டிசைன்ஸ் புதுசு, அதில் இருக்கக்கூடிய புட்டாஸ் எல்லாமே கான்செப்ட் எல்லாமே புது ஐட்டம். எல்லாமே உங்களுக்கு வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸோடு வந்துடுது. கண்ணை உறுத்தாத ஜரி, அதுதான் அதில் வந்து மெயின். எல்லாமே ஒரு ஆன்டிக் ஃபினிஷ், கலர் செட் எல்லாமே புதுசு. இது வரைக்கும் பார்க்காத ஒரு கலர் செட். ஸோ நல்ல மார்ஜினில் சேல் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். ஸோ டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லா கலர் செட்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதை எடுக்கிறது எதை வர்றதுன்ற அளவுக்கு கன்ஃபியூஷனாக ஒரு கலர் செட். ஸோ இது எல்லாமே லைட் சார்ட்டு, இதுலேயே டஸ்டி சார்ட், டார்க் சார்ட் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. டிசைன்ஸ் புட்டா எல்லாமே மாறும். ஸோ அடுத்து நம்ம கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மதுரைக்கே இது புது ஃபேப்ரிக் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஹோல்சேலில் இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ இதில் வரக்கூடிய ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஃபேப்ரிக், அதே ரொம்ப அட்டகாசமான ஒரு ஃபேப்ரிக்கு. அதில் இருக்கக்கூடிய ஒர்க்மேன்ஷிப், அந்த கலர் மேட்சிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ரேட் சொன்னாலும் கஸ்டமர் எடுத்துருவாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் காம்படிஷனே இருக்காது மதுரையில். ஸோ இதில் கொடுக்க எம்ப்ராய்டிங் பாருங்கள், சாரீ ஃபுல் எம்ப்ராய்டிங். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணுறேன். ஸோ சாரீ ஃபுல்லாக work, double side border work embroidering வந்துடுது. முஞ்சில் எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க. சாரீ ஃபுல்லாக சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங். 4.5 மீட்டருமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங். உள்ள ஒரு சுற்று தான் உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். சாரீ ஃபுல் ஒர்க்கு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கிளாஸியான மெட்டீரியல், லைட் வெயிட்டட் சாரீ. இதில் வர்ற கலர் செட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலர் செட்டு. இதில் ஒரு 6 டிசைன்ஸ் இருக்குது, 6 கலர் மேட்சிங்கில் வருது. இது வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கட் ஒர்க் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது சாரீ ஃபுல்லாக கட் ஒர்க் இருக்குது. இதுலேயும் டிசைன்ஸ் மட்டும் அட்டகாசமாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு பொட்டிக் டேஸ்ட்டு, நல்ல மார்ஜின் வச்சு விற்கக்கூடிய ஒரு ஐட்டம். அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் லினன் காட்டனில் வரக்கூடிய digital print plus kantha work. So நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஸோ இதில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட்டுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து ஹேண்ட் ஸ்டிச், கையிலேயே ஸ்டிச் பண்ணது, அதில் சீக்வன்ஸ் ஒர்க். ஸோ இது சாரீ ஃபுல்லாக வந்துடுறாங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப் டிசைன்ஸில் வந்துடுது, டசல்ஸ் வந்துடுது. சாரீ ஃபுல் இதெல்லாமே ஹேண்ட் ஒர்க் எம்ப்ராய்டரி. இது எல்லாமே எம்ப்ராய்டரி கையிலேயே போட்டு ஸ்டிச் பண்ணுவாங்க, காந்தா ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸுக்கு தெரியும். ஸோ ரொம்ப ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணி அதில் காந்தா ஒர்க்கு.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி காந்தா ஒர்க் வந்துடும். உங்களுக்கு எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு. ஸோ ரொம்ப ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன். ஸோ நல்ல ஒரு ஷாப் வச்சுருக்கவங்க, புட்டிக் ரன் பண்ணுறவங்க, டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல மார்ஜின் வச்சு சேல் பண்ணக்கூடிய ரைட் அது. ஸோ இதுலேயும் டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லினன்லேயே டிஷ்யூ ஆட் பண்ணி அதில் இது வந்து ஜருக பார்டர், இது ஜருக பார்டர், இது மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா இது எம்ப்ராய்டரி ஒர்க். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக ஒர்க் மட்டும் இல்லை, top to bottom embroidery work. ஒரு வீவிங் பண்ணி என்ன டிசைன் கொடுக்க முடியுமோ அதை எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். ஸோ கீழே உள்ள மல்டி கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது கிராஸ் ஸ்டிச்சில் ஓடி இருக்குது எம்ப்ராய்டரி. அதுக்கு கீழே இருக்கிறது மட்டும்தான் வீவிங் வர எம்ப்ராய்டரி. இது ஃபுல்லாகவே embroidery work, top to bottom. So ஒரு வீவிங் ஸ்டைல்லேயே ஃபுல் சாரீ எம்ப்ராய்டிங்கில் வந்துடுது. ஸோ 3 மீட்டர் ஃபுல் சாரீ, அப்புறம் ஒரு 1.5 மீட்டருக்கு உங்களுக்கு கீழே மட்டும் வரும். இது ப்ளவுஸு. ஸோ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இது. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணும்போது மடிக்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த டிஷ்யூமே வந்து விலை கூடின டிஷ்யூ, அதனால தான் இந்த அளவுக்கு முடப்பு இல்லாமல் அப்படியே அமுங்கி கொடுக்குது உங்களுக்கு. ஸோ ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். ஸோ இது வேணுங்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஃபோட்டோஸ் வாங்கிக்கலாம். கலர் செட் இருக்குது, டிசைன்ஸும் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது இதில். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கணும், சீக்வன்ஸ் இருக்கணும், ஸ்டோன் ஒர்க் இருக்கணும், சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டரி இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கான ஒரு இது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ லினனில் வரக்கூடிய ஒரு ஐட்டம் தான். ஸோ அந்த சாரீ நம்ம சும்மா ஜஸ்ட் நம்ம போட்டோம்னா அந்த டிஷ்யூ சாரீ எந்த அளவுக்கு ஃபோல்ட் ஆகுதுன்றதுக்காக நான் காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஜோதிகா சாரிகள் வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கம் போனால் சேலை ஒரு பக்கம் போகும். ஆனால் இந்த டிஷ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியில் நல்லா ஒரு ஃபோல்டாகி வரும். ஸோ அதனால தான் அதில் ஹெவி ஒர்க் கொடுத்துருக்கோம். சாரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, கீழே இருந்து டாப் டு பாட்டம். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் ஜருக பல்லு வந்துடுது. ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, சீக்வன்சி ஒர்க்கு, நல்லா அட்டகாசமான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இது. ஸோ எம்ப்ராய்டிங் சாரீ ஃபுல்லாக வந்துடும். இதெல்லாம் நல்ல ஒரு புட்டிக் டேஸ்ட்டு, நல்ல கஸ்டமர்ஸுக்கு நம்ம கொடுக்கலாம். மார்ஜினில் விற்கக்கூடிய ஒரு ஐட்டம். ஸோ ஆர்கான்சா மெட்டீரியலில் வரக்கூடிய ஜருக பார்டரில் sequence, tone to tone sequence, saree என்ன கலரோ அந்த கலர்லேயே சீக்வன்சி வரக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் சாரீ ஃபுல்லாக வந்துடும். சாரீ ரொம்ப லைட் வெயிட்டு ஆர்கான்சா மெட்டீரியல்னால. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு பல்லு, கிராண்ட் பல்லு வந்துடுது. ஸோ ப்ளவுஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செக் பேட்டர்னில் ப்ளவுஸ் வந்துடுது. Saree full work, saree full work, மைல்டான எம்ப்ராய்டரி, அட்டகாசமாக இருக்கும். ஒரு வெட்டிங் அக்கேஷனுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல மார்ஜினில் லாபம் வச்சு விற்கக்கூடிய ஒரு ஐட்டம். காம்படிஷன் இல்லாதது. அவங்க அந்த விலைக்கு விற்கிறாங்க சார், இவங்க இந்த விலைக்கு கிடைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. நீங்கள் சொல்கிறது தான் விலை. அந்த மாதிரி ஐட்டம் அது மதுரையில் யார்கிட்டையும் கிடைக்காது.
Full and full work. நம்ம வைக்கிறது தான் வேலை. நல்ல ரேஞ்சு, லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஐட்டம். ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் லினனில் வந்து நம்மக்கிட்ட வந்து வெரைட்டிஸ் இருக்குதுங்க. ஒயிட்டுக்கு மட்டும் சொன்னாலே அரை மணி நேரத்துக்கு வீடியோ போகிற அளவுக்கு நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கலர் பார்டரில் ஒயிட் வித் பார்டர் கலர் வரக்கூடிய எம்ப்ராய்டிங் மேட்சிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லினனில் சில்வர் பார்டரில் சீக்வன்சி, சின்னதாக ஒரு சீக்வன்சி ஒர்க், அதில் ஒயிட் எம்ப்ராய்டரி. அதில் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா சேரீலையும் 6 சேரீ. இது வந்து 6 பீஸ் கலர் செட்டு. ஒயிட் உடல் வந்துடும், கிரே பார்டர் வந்துடும். இந்த உள்ளே வரக்கூடிய பூவோட கலர் மட்டும் மாறி மாறி வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் வந்து மல்டி கலர் பிரிண்ட்டு, இது ஒயிட்டில் கிரே கலர் பிரிண்ட்டு. இன்னும் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ஒயிட்டில் இவ்வளோ டிசைன் சாரீஸ் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட ஒயிட்டில் இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒயிட் மட்டும் இல்லாமல் க்ரீம் கலர், இந்த மாதிரி க்ரீம் கலர் மேட்சிங்லேயும் நம்மக்கிட்ட வெரைட்டிஸ் உண்டு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செட் ஆஃப் கலர் செட்டு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஜ்ரக் பிரிண்ட்டு, இதுலேயும் colour set 4 colour set matching இருக்குது. இதுலேயே வந்து பிரிண்ட் இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது, ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது இதில் நம்மகிட்ட. ஸோ வெரைட்டிஸ் உண்டு. இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடுற அளவுக்கு பெரிய பெரிய ஷோரூமில் மட்டுமே இந்த மாதிரி சேரீ பார்த்துருப்போம். ஸோ இந்த ஐட்டம்லாம் நம்மக்கிட்ட ஹோல்சேலில் கலர் செட்டோட வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸில் கிடைக்கும். ஸோ அதை பார்க்குறோம்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கலர் செட் வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பியூர் காட்டனில் ஒரு சில்வர் பார்டர், ஜக்கார்டு பார்டரில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா glass work embroidery work. So இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ஒர்க்கு. ஸோ எல்லாமே வந்து மிஷின் மேடு தான். ஸோ இது சாரீ ஃபுல்லாகவே இந்த எம்ப்ராய்டிங் வந்துடும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது ரொம்ப நாளாக நிப்பாட்டி வச்சுருந்தோம், இப்போ மறுபடியும் கொடுத்துருக்கோம் டிசைன்ஸு. இதில் கலர் செட்ஸு டிசைன்ஸ் இருக்குது. சிம்பிளாக நீட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி கலர் செட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெஜிடபிள் கலர் செட்டு. இதுலேயே டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. ஸோ மிரர் ஒர்க் சாரீ காட்டனில் வரக்கூடியது வித் ப்ளவுஸோட. ஸோ சாஃப்ட் சில்க் டைப்பில் வரக்கூடிய ஆல் ஓவர் ஜக்கார்டு சாரீ. அதில் பார்டரும் முந்தி ப்ளவுஸும் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் வரக்கூடிய அதிகபட்சம் ஒரு 150 கிராம் தான் இருக்குது இந்த சேலை வெயிட்டு. அவ்வளோ ஒரு வெயிட்லெஸ்ஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான மெட்டீரியல். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் வந்துடுது. ஸோ ரெண்டு பக்கமும் பார்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டான டிஜிட்டல் பிரிண்டில் வந்துடும். ஸோ இதில் சாரியோட பியூட்டி என்னென்னா வெயிட்லெஸ் சாரீ. சாரீ கட்டுறதுக்கு கசகசன்னு இருக்காது. டிசைன்ஸும் புதுசு, ஃபேப்ரிக் புதுசு. கலர் செட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலர் செட்டு. இதில் லைட் கலர் செட்டுமே இருக்குது. ஸோ லைட் கலர் செட்டுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் டார்க்காக இருக்கும், டார்க் கலர் செட்டுக்கு பார்டர் லைட்டாக இருக்கும். ஸோ இதில் டிசைன்ஸும் கலர் செட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது ஒரு பட்ஜெட்டட் சாரீ, அட்டகாசமான ஐட்டம், பஜாருக்கு புதுசு. போகிறது பார்த்தீங்கன்னா கத்வால் காட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐட்டத்தில் ஒரு பட்டு சாரீ 15,000 16,000 ரூபா வர்ற பட்டு சேரியில் வர்ற அதே டிசைன் பரம்பரா பட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க டிவியில் ஆடலாம். ஸோ அதில் வரக்கூடிய ஒரு டிசைனே வந்து ஒரு சிம்பிள் ஜரி ஒர்க்கில் அழகாக ஒரு ரிச் பல்லுவோட புட்டா ப்ளவுஸோட லைட் வெயிட்டில் கலர் செட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு ரிச் கலர் டேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு கலர் செட் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ ஒரு பட்டு சாரீ சீப் அண்ட் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ணக்கூடிய ஐட்டம். ஸோ வியர் பண்ணுறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஸோ ஒரு புது கலர் செட்டில் வருது. வாங்கி விற்கிறவங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் கடை கடை விற்கக்கூடிய ஒரு ஐட்டம். ஸோ இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இந்த கலெக்ஷன் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேம் கத்வால் காட்டன்லேயே காப்பர் ஒர்க்கு. அந்த காப்பருமே வந்து ஒரு லைம் காப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐட்டம். ஸோ பார்டர் வந்து நல்ல ஒரு சின்ன பார்டரில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைப் ஒர்க் கொடுத்துட்றாங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காஞ்சிபுரம் ஸ்டைல் பல்லு வந்துடுது. சாரீ ஃபுல்லாக புட்டா ஒர்க் வந்துடுது. லைட் வெயிட்டட் சாரீ, கசகசன்னு இருக்காது கட்டுறதுக்கு. கலர் செட்டும் பார்த்தீங்கன்னா லைட், டார்க், வெஜிடபிள் மூணு கலர் செட்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பட்ஜெட்டட் சாரீஸ், நல்ல மார்ஜினில் சேல் பண்ணக்கூடிய item. Designs colour set available இருக்குது. கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஈரோடு சில்க் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ டிஜிட்டல் பிரிண்ட், ஸ்டோன் ஒர்க் நிறையா வெரைட்டியாக வந்திருக்கு. ஸோ இப்போ பார்க்குற வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட்டு ஸ்டோன் இருக்குங்க. இதில் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு எம்போஸில் டிஜிட்டல் பிரிண்ட்டு, ரெண்டு பக்கம் பார்டர் டிஜிட்டல் பிரிண்ட்டு. இது வந்து பல்லு, ப்ளவுஸு. ஸோ கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஐட்டம். ஸோ இதில் வந்து வெரைட்டி இருக்குது. பார்டரில் ஸ்டோன் ஒர்க் வருது, பல்லுவில் ஸ்டோன் ஒர்க் வருது. ஸோ இதில் ஒரு 5 to 6 varieties நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. கலர் செட்டு இந்த மாதிரி நல்லா ஐ கேச்சிங்கான டார்க் கலர் செட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி தெரியணும்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவான ஐட்டம், கொஞ்சம் ரேட் காஸ்ட்லி தான். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சித்தாந்த் ஸ்ரேயன் சித்தார்த் அப்படின்ற பிராண்டில் வரக்கூடிய digital printed tussar silk, tissue silk, cotton item. So இதில் எல்லா கெட்லாக்குமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ இந்த வாரம் வந்து புது கெட்லாக்ஸ் எல்லாமே நம்ம கொண்டாந்துட்டோம். ஸோ இதில் எல்லாமே கலர் செட், செட் வைஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்மும் கிடைக்கும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20+ டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. செட் வைஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் எல்லா டிசைன்ஸுமே இந்த பிராண்டில் வரக்கூடிய எல்லா கேட்லாக்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக சித்தார்த்தில் வரக்கூடிய ஒயிட்டு, கீழே இருக்கக்கூடிய பிளாக்கு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் கலரில் ஒரு கேட்லாக் வரும். ஸோ இதில் டிசைன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு ப்ளஸ் வீவிங்கோடு வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். எல்லாருமே ரெகுலராக ஐட்டம் வச்சுருப்பாங்க. ஸோ அதுலேயுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் நம்ம பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய ஐட்டங்கள். பல்லு, ப்ளவுஸு, மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஸோ சாஃப்டாக வரக்கூடிய ஒரு ஐட்டம். ஸோ இதில் வரக்கூடிய இந்த செட்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பிளாக், ஒயிட் வித் கிரே எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. ஸோ எல்லாமே ப்ரீமியம் ரேஞ்சு, டிசைன்ஸ் எல்லாமே ஐ கேச்சிங்கான டிசைன்ஸ் வரும். டிஃப்ரெண்ட்டான கலர் செட்ஸு, டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன். ஸோ செல்லிங் ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னா நம்மக்கிட்ட வாங்க. நல்ல மார்ஜினில் விற்கணும்னா நம்மக்கிட்ட வாங்க. நல்ல ஐட்டம், தெளிவான ஐட்டம் வாங்கி விற்கணும், நல்ல பேர் எடுக்கணும், கடைக்கு நல்ல பேர் சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரி ஐட்டம் வச்சு விற்றீங்கன்னா நல்லா விற்கலாம்.